இந்திய பொதுவுடைமை கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் டி ராமசாமி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
ஈத் மிலாத் இந்த பெருநாள் நிகழ்ச்சி சமூக நல்லிணக்க நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் லால்சிங் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு உரை நிகழ்த்த வருகின்றிருக்கிற ஹைதர் அலி அவர்களே, இங்கே உரையாற்றுவதற்காக வருகின்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய வழக்கறிஞர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி அவர்களே, உரை நிகழ்ச்சி சென்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முது பூமிநாதன் அவர்களே, சமூக ஆர்வலர் கார்த்திக் அவர்களே, நாகை திருவள்ளுவன் அவர்களே, இன்னும் உரையாற்ற வருகை இருக்கின்ற பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் தோழர் முத்தரசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக ஒப்புக்கொண்டிருந்தார்கள். நேற்று சென்னையில் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் அருகில் இருக்கின்ற என்னை நீங்கள் போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாழ்த்த வேண்டும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தோழர் முத்தரசன் அவர்களுடைய பிரதிநிதியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் உங்கள் முன்னால் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சமூக நல்லிணக்கம் இன்றைக்கு இருக்கிறது. அந்த சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற முறையில் பல்வேறு நடவடிக்கைகள் இன்றைய ஆட்சியாளரால், ஒன்றிய அரசாங்கத்தால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்கள், ஒன்றிய ஆட்சியாளர்கள் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக இந்த நாடு ஒரு பதட்டமான நிலைக்கு சென்று விட்டது. மாமூல் நிலையில் மக்கள் வாழ்வதற்கான வழி என்பது இந்த நாட்டில் இல்லை. பதட்டத்திலே இந்த நாட்டை, இந்திய நாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் பதட்டமான சூழ்நிலையை மக்களுக்கு கொடுத்துவிட்டு இன்னொரு பக்கம் இந்த நாட்டில் பெருமுதலாளிகளை வளர்ப்பதற்கான கொள்கையை தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இந்திய அரசியல் சட்டம் ஒரு மதச்சார்பற்ற சோசலிச குடியரசு என்பதை முன்மொழிகிறது. அந்த அரசியல் சட்டத்திற்கு மேற்று வைக்கின்ற முறையில் அந்த அரசியல் சட்டத்தின் முகவுரையில் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அல்லது அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அந்த அரசியல் சட்டத்தை சீர்குலைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஜனநாயக உரிமைகள் அரசியல் சட்டத்தின் மூலம் கிடைக்கப்பட்டிருக்கின்ற உரிமைகள் இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்களால் மறுக்கப்பட்டு வருகிறது. இவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தால் இந்த ஜனநாயகம் மக்களுக்கு கிடைக்குமா? தேர்தல் ஜனநாயகம் வரை மக்களுக்கு கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்களை வழிநடத்துவது ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பு. ஆர் எஸ் எஸ் தான் பிஜேபியுடைய குருநாதர். அந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்து வகுப்புவாதத்தினுடைய அடிப்படையில் செயல்படுகின்ற அமைப்பு. அதுதான் இங்கே பேசும்போது சொன்னார்கள், வர்ணாசிர தர்மம், இந்து மதவெறி, இதெல்லாம் அடிப்படையாக வைத்து ஆர் எஸ் எஸ் அமைப்பு செயல்படுகிறது. அந்த ஆர் எஸ் எஸ் உடைய சொல்படிதான் மோடியும் சரி அவரது ஆட்சியும் சரி செயல்பட்டு வருகிறது. எனவே இந்த ஆட்சி ஒரு பாசிச ஆட்சியாக இருக்கிறது.
எப்படி ஹிட்லருக்கு கோயாபல்ஸ் அமைச்சராக இருந்து ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்வதன் மூலம் அது உண்மையாகிவிடும் என்று அந்த கோயாபல்ஸ் ஹிட்லருடைய தளபதி அந்த ஒரு தத்துவம் இருக்கிறது. அதே போல்தான் இன்றைக்கு பாரத பிரதமர் மோடி கோயாபல்ஸ் போன்று பொய்யை திரும்ப திரும்ப பொய் சொல்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள். சொன்னது எதையும் செய்யவில்லை. ஆட்சிக்கு வரும்போது சொன்னார்கள், வெளிநாட்டில் சென்று கருப்பு பணத்தை எடுப்போம், வீடு தவறாமல் பதினைந்து லட்சம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அது அமலாகியதா? பதினைஞ்சு லட்சம் கிடைத்ததா? கிடைக்கவில்லை. அதே போல வேலையில்லா திண்டாட்டம் இந்த நாட்டில் பெருகி இருக்கிறது. பல கோடி, இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு இந்தியாவில் வேலை இல்லை. வேலையில்லா திண்டாட்டத்தை நாங்கள் வந்தால் போக்குவோம், வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். வேலையில்லா திண்டாட்டம் தீர்க்கப்பட்டிருக்கிறதா? வருடத்திற்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்திருந்தால் இந்த ஒன்பது ஆண்டுகளில் பதினெட்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார். அது நடந்திருக்கிறதா? இல்லை. இப்படி எனவே வருடத்திற்கு எட்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்றார்கள், அது நடக்கவில்லை. எனவே சொன்னது எதுவுமே செய்யல. அதே போல்தான் விவசாயிகளுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எம் எஸ் சாமிநாதன் குழுவுடைய பரிந்துரை அமல் நடத்துவோம், விவசாயிகளுக்கு இரட்டிப்பாக விலை கொடுப்போம் சொன்னார்கள். எதுவுமே நடைமுறையில் இல்லை. அதற்கு மாறாக இந்த நாட்டில் சமூகங்களுடைய சீர்குலைவை உண்டாக்கி மோதல்களை உருவாக்கி இந்த நாட்டு மக்களை அச்சத்தில் வாழ்கின்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்ப பத்திரிகையில கடந்த ஒரு வார காலமாக விவாதிக்கப்பட்டு வருகின்ற பிரச்சனை பில்கிஸ் பானு கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் இன்னைக்கு ஈடுபட்டவர்களை சிறையில் அடை நீதி நீதித்துறை ஆயுள் தண்டனை வழங்கி சிறையில் இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக ரயில் எரிப்பு சம்பவத்தின் போது உயிர் பிழைப்பதற்காக ஓடிச் சென்ற பில்கிஸ் பானு என்ற இருபத்தி ஒரு வயது பெண்மணியை பல பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் செய்து கொலை செய்கின்ற அளவுக்கு செய்தார்கள். அந்த பில்கிஸ் பானி பானு கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் இப்ப இருக்கக்கூடிய மோடி அரசு, குஜராத்தில் இருக்கக்கூடிய அரசு அந்த குற்றவாளிகளை இன்றைக்கு நன்னடத்தை ஜாமீன் அடிப்படையில் அவர்களை விடுதலை செய்திருக்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம்? அதற்கு இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு சென்றிருக்கும் போது அந்த பில்கிஸ் பானு அவர்கள் அப்பீல் செய்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதிகளே ஒரு குற்றம், அந்த குற்றத்தை ஒட்டி தண்டனை என்று வரும்போது நடந்திருக்கக்கூடிய குற்றத்தினுடைய தன்மையை பார்க்க வேண்டும். எவ்வளவு ஒரு மோசமான, எவ்வளவு ஒரு வக்கிரமான, எவ்வளவு ஒரு கொடூரமான சம்பவம் இந்த சம்பவம். இதற்காக இன்னைக்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை ஒரு அரசாங்கம் பார்த்து நன்னடத்தை என்ற பெயரில் இன்றைக்கு விடுதலை செய்கிறார் என்று சொன்னால் இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது என்று சொல்லி உச்ச நீதிமன்றமே கண்டித்திருக்கிறது. இதெல்லாம் இன்றைக்கு நம்மை போல சிறுபான்மை மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே பேசும்போது நாங்கள் எப்படி இன்றைக்கு கலால் செய்து ஆடு வெட்டுகிறோம், கோழி வெட்டுகிறோம் என்று சொன்னார்கள். இதே தமிழகத்தில் ஒரு காலத்தில் ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று சொல்லி சட்டம் போடுகின்ற நேரத்தில் அந்த சட்டத்தை எதிர்த்து தமிழகம் கிடந்தது. அதனுடைய விளைவாகவே அந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி இழந்து வீட்டுக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு இந்தியாவில் ஆட்சியில் இதே மோடி ஆட்சி. இன்றைக்கு மாடு வெட்டினால் மாடு சாப்பிடுபவர்களை அடித்துக் கொள்கின்ற ஒரு நிலையில் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அது புனிதமானது என்று சொல்லி அதன் மூலமாக கலவரத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அதற்கு ஒரு பெரிய பட்டியல், மாட்டுக்கறி எவ்வளவு ஏற்றுமதி ஆகிறது, மாடு சாப்பிடக்கூடிய எண்ணிக்கை எவ்வளவு, அது எப்படி சாதாரண மக்களுடைய உணவு என்பதை அனைவருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயமான நிலை நம்ம போன்ற மதச்சார்பற்றவர்களுக்கு ஏற்பட்டது. இப்படி ஒவ்வொன்றாக இந்த நாட்டில் நெருக்கடி உண்டாக்குகின்ற வேலைகளில் ஒன்றிய மோடி அரசு ஈடுபட்டிருக்கிறது. எனவேதான் இந்த அரசு நீடிப்பதே இந்த நாட்டுக்கு நெருக்கடி, ஜனநாயகத்துக்கு நெருக்கடி. இந்த ஆட்சி தொடர்வதே ஒரே நாடு என்று சொல்வதே மாநிலங்களை சீர்குலைப்பதற்கு. ஒரே ஆட்சி மத்திய ஆட்சி மட்டும்தான், மாநிலங்களில் ஆட்சி தேவையில்லை, அதற்கு பதிலாக மாவட்ட கவுன்சிலர்களை வைத்துக் கொள்வோம் என்ற அடிப்படையில் தான் இவங்களுடைய திட்டம். எனவேதான் மாநிலங்களை இன்றைக்கு மிரட்டுகிறார்கள். மாநில ஆட்சி போடுகின்ற தீர்மானங்களை மறுத்து அனுப்புகிறார்கள். அதற்கு கவர்னர்களை பயன்படுத்துகிறார்கள். கவர்னரை பயன்படுத்தி போட்டி ஆட்சி நடத்துகிறார்கள். இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் ஒரே ஆட்சி, அது வந்து மத்திய ஆட்சி, மாநில ஆட்சி இருக்கக்கூடாது நினைக்கிறார்கள். நினைச்சதெல்லாம் நடக்குமா என்பது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து முறியடிக்க வேண்டும் இந்த பாசிஸ்டுகளை. உலகத்தில் பாசிஸ்டுகளை முறியடித்தது கம்யூனிஸ்டுகள் என்ற வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஹிட்லர் உலகத்தினுடைய பாசிஸ்ட், உலக நாடுகளை பூரா தன் கைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஹிட்லர் நடத்திய உலக யுத்தம் அந்த நாசிசம் பாசிஸ்டுகளை முறியடித்தது கம்யூனிஸ்டுகள். அதற்காக கொடுத்த விலை ரெண்டு கோடி கம்யூனிஸ்டுகளை உயிர் கொடுத்து முறியடித்திருக்கிறார். எனவே இன்றைய சூழ்நிலையில் இந்த பாசிஸ்டுகளை முறியடிப்பதற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டிய நிலையில் பல கொடிகள் இன்னைக்கு சாதாரணமா, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நம்ம முஸ்லிம் அமைப்புகளிலேயே பல கொடிகள், பல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம். தேர்தல் நேரத்தில் யாருடையாவது சில கொடிகள் முஸ்லிம் கொடி சென்று விடுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. ஒரே அமைப்பாக மதவெறி எதிர்ப்பில் அனைவரும் ஒன்று. யார் யாரெல்லாம் மதவெறிக்கு துணை போகிறார்களோ அவர்களையும் சேர்த்து நாங்கள் முறியடிப்போம் என்ற நிலையில் முஸ்லிம் மக்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமை உணர்வு என்பது கண்டிப்பாக வர வேண்டும். இங்கே இருக்கிற ஐயா ஹைதர் அலி, அதுக்கு பின்னாலேயே திப்பு சுல்தான் என்ற பெயரும் தூக்கி நிற்கிறது. ஹைதர் அலி, திப்பு சுல்தான். திப்பு திப்பு சுல்தான் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முதல் முதலில் போராடி தலைவர். மாவீரர் கட்டபொம்மன் அவரையும் சரி, மருது சகோதரர்களையும் சரி பாதுகாத்ததில் முன்னணியில் இருந்தவர் திப்பு சுல்தான். இங்கே வந்து மலைக்கோட்டை வரைக்கும் வரலாறு இருக்கிற நீண்ட நேரம் அந்த விவாதத்துக்குள் செல்ல விரும்பவில்லை. அப்ப ஹைதர் அலிக்கு பின்னால உள்ளடக்கமாக திப்பு சுல்தான் இருக்கிறார். எனவே சுதந்திர போராட்டத்தினுடைய முன்னணி தலைவர்கள். எனவே சுதந்திர போராட்டத்தில் கடைசியாக வீரமிக்க போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்றது. அதுதான் கப்பல் படை போராட்டம். அந்த கப்பல் படை போராட்டத்தில் உயர்த்தி பிடிக்கப்பட்ட கொடி, அந்த கப்பல் படை வீரர்கள் வெள்ளை அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டத்தில் கப்பலில் பறக்க விட்ட கொடி தேசிய கொடி, முஸ்லிம் லீக் கொடி, கம்யூனிஸ்ட் கட்சி கொடி. இந்த மூன்று கொடியால் வெள்ளையருக்கு எதிரான போராட்டத்தில் கப்பலில் பறந்தது. இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் கடைசியாக போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்த போராட்டம் ராணுவ வீரர்கள் போராட்டம், கப்பல் படை வீரர்களுடைய போராட்டம். அந்த போராட்டத்தில் உயர்த்தி பிடிக்கப்பட்ட கொடிகளில் கம்யூனிஸ்ட் கட்சி கொடி, முஸ்லிம் லீக் கொடி, தேசிய கொடி என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. இன்றைய ஆட்சியாளர்கள் சுதந்திர போராட்டத்தினுடைய விரோதிகளாக இருக்கலாம், சுதந்திர போராட்டத்திற்கு அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களாக இருக்கலாம். சிறையில் பிடித்து போடும் போது நாங்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ள மாட்டேன், நான் எங்களை விட்டு விடுங்கள் என்று மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியவர்களாக இருக்கலாம். ஆனால் இங்கே இருப்பவர்கள், அமர்ந்திருப்பவர்கள் சுதந்திர போராட்டத்தில் உயிர் கொடுத்து போராடிய கூட்டம் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டம், அவங்க மேடையில் நின்று பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்படி போராடி பெற்று உயிர் கொடுத்து போராடிய அந்த சுதந்திரத்தை இன்னொரு எந்த சக்தி வந்து அழிப்பதற்கு முயற்சி எடுத்தாலும் மீண்டும் உயிர் கொடுத்து பாதுகாக்கின்ற ஒரு நிலை ஏற்பட்டாலும் அதற்கும் இந்திய மக்களை தயார்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட இன்றைக்கு தேசம் தழுவிய முறையில் மோடி ஆட்சியை அகற்றுவோம், இந்திய நாட்டை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில் தேசம் தழுவிய பாத யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பல மாநிலங்களில். தமிழகத்தை பொறுத்தவரை வருகின்ற அஞ்சாம் தேதி காரல் மார்க்ஸ் பிறந்த தினம். அந்த காரல் மார்க்ஸ் பிறந்த தினத்தில் தொடங்கி பத்தாம் தேதி முடிக்க இருக்கிறோம். மதுரை பெருநகர மக்களுக்கு எங்க மதுரை மாவட்ட செயலாளர் வரவேற்றிருக்கிற முருகன் அவர்களும் சரி, எங்க கட்சியுடைய மாநில குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் காளிதாஸ் அவர்களும் சொன்னார்கள், இந்த மாதிரி நாங்க வைகையாற்றில் அழகர் இறங்குகிறார், எனவே நாங்கள் அந்த பாத யாத்திரையை அந்த தேதியில் நடத்த முடியாதுன்னு சொல்லி வேற தேதியில் நடத்துவார்கள். மற்றபடிக்கு தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது. எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் பொன்னுப்பாண்டியன் அவர்கள் கூட விருதுநகர் மாவட்டத்தில் தலைமையேற்று பல இடங்களில் இந்த பாத யாத்திரை இயக்கத்தை நடத்த இருக்கிறோம். இப்படி பல்வேறு அமைப்புகள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் சரி, மதவெறி எதிர்த்தும் சரி, இந்திய நாட்டு மக்களை பாதுகாப்பதற்கான போராட்டத்தையும் சரி, அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்துவதன் மூலமாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி மாற்றம் காண வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் அனைத்து மக்களுக்கான மாற்றமாக இருக்க வேண்டும். மதவெறியை தூக்கி எறிய வேண்டும். அதற்கு அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய இப்படிப்பட்ட கூட்டங்களை அடிக்கடி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த அமைப்புக்கும் அதனுடைய மாநில தலைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை கூறி முடித்துக்